மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸுங்கப்பா. மாப்பிள்ளை சம்பாவை நல்லா கழுவி காய வச்சு அதுக்கப்புறம் வறுத்து உளுந்து பாசிப்பருப்பு எல்லாம் சேர்ந்து போட்டு அரைச்சி கஞ்சி மிக்ஸாக எடுத்திருக்கோம். 1/2 கிலோ. இப்போ 100 கிராம் மட்டும் தனியாக எடுத்துடலாம். ஒரு டம்ளர்ல இதை கொட்டி தண்ணியாக கரைச்சிக்கலாம். ஒரு டம்ளர் விட்டு 3 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சோடனே கரைச்சி வச்சிருக்க இந்த கஞ்சி மிக்ஸை அப்படியே எடுத்து விட்டுறலாம். கொஞ்சமா உப்பு. ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டு வெந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்கப்பா, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கனாலும் சரி, ஒரு துவையல் வச்சு ஊறுகாய் வச்சு, இல்லை இதை அப்படியே விட்டுட்டு மோர் ஊற்றி மறுநாள் காலையில் சாப்பிட்டீங்கனாலும் சரி, ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னா வெப்சைட்டில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். 99 ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. அவ்வளோதான்.